ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கேளுங்க ஏதாவது கேள்வி. ஏன்னா நேற்று தான் உலக மகளிர் தினத்துக்காக நான் வந்து ப்ரெஸ் மீட்ல எல்லாமே சொல்லியிருக்கேங்க. வேற எதுவும் கேட்கணும் நீங்க கேளுங்க.
கூட்டணி கட்சிகளை சேர்றதுக்காண்டி தவம் கிடக்குறாங்க பாஜக மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் ஒவ்வொருத்தர் சொல்ற கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது. யார் சொன்னாங்க, கேட்டவங்க யாரு அப்படிங்கிறது அவங்க தான் பதில் சொல்லணும். அது அந்த மாதிரி மற்றவங்க பேசுறதுக்கு நம்ம பதில் சொல்லவே முடியாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நேற்று உலக மகளிர் தினம் வந்து தலைமை கழகத்துல மிக சிறப்பாக நடத்தணும். இப்போ பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு 3 விஷயம் அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை, அப்புறம் தொகுதி சீரமைப்பு, அடுத்தது மீனவர்கள் பிரச்சனை. இன்னைக்கு காலகட்டத்தில் இது 3 தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதை தான் நான் நேற்று சொல்லியிருக்கேன், அதையும் உங்ககிட்டயும் சொல்றேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி தான் நம் தாய்மொழி, உயிர்மொழி. தமிழ் வந்து நிச்சயமாக தமிழகம் முழுவதும் கட்டாயமாக்கப்பட வேண்டும். கட்டாயமா எல்லாரும் தமிழ் படிக்கணும், அது கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அதே போல கேப்டன் எப்பொழுதுமே சொல்றது அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான். அதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடுன்றதையும் நான் உறுதியாக பதிய வைக்கிறேன். அதே நேரத்துல இன்னைக்கு தொகுதி சீரமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எம்பி தொகுதியில 40 தொகுதிகளுக்கும் கம்மியா வந்து குறைக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாக கருத்து இருக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு இதுவரைக்கும் அதை பற்றி எந்த அறிவிப்பும் தராத போது அதை பற்றி நாம பேசுவதற்கு எதுவுமே இல்லை. ஒருவேளை நமது 40 எம்பி தொகுதியை குறைக்கின்ற வேலையில் மத்திய அரசு ஈடுபட்டால் உறுதியாக தமிழக அரசுடன் சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உறுதியாக நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம், போராடுவோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தை பதிய வைக்கிறேன். நம்ம இன்னைக்கு மதுரையில இருந்து நான் பேசுறேன். நமது மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்வா நடந்து கொண்டிருக்கிறது. இதை ரொம்ப ஒரு மனவேதனையோட நான் இதை பதிய வைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்வாதாரம் கடலை நம்பிதான். அப்படி இருக்கும் பொழுது இலங்கை சிங்களத்து மீனவர்களை அந்த படையினால அவங்க வந்து தினம்தோறும் தாக்கப்படுவதும், அவங்க உடைமைகளை திருடுவதும், அவங்க உயிருக்கு எந்த உத்தரவாதம் இல்லாமல் இருப்பதும், அவர்களை கைது செய்வதும் நிச்சயமாக மத்திய அரசு தடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இப்போ கூட நமது பாரத பிரதமர் அவர்கள் ஸ்ரீலங்காக்கு போக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை கேட்டேன். உறுதியாக அவர் வந்து ஸ்ரீலங்காக்கு செல்லும் பொழுது நமது தமிழக மீனவர்களுக்கு இனி வரும் காலத்தில் எந்தவித அச்சுறுத்தலோ, உயிருக்கு எந்த வந்து அச்சுறுத்தலோ, அவங்க உடைமைகளுக்கு அச்சுறுத்தலோ இல்லாமல் அவர்களை காக்க வேண்டி மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்தை பாரத பிரதமர் அவர்கள் இலங்கை அரசுடன் போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பா நமது கச்சத்தீவை மீட்டெடுக்கணும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கச்சத்தீவை எப்ப நம்ம விட்டு கொடுத்தோமோ அப்புறம் தான் மீனவர்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குங்க. அதனால நிச்சயமாக கச்சத்தீவை மீட்டெடுத்து நமது மீனவர்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பை இந்த அரசு உறுதி செய்யணும். அதனால பிரதமர் அவர்கள் ஸ்ரீலங்கா செல்லும் பொழுது இதற்காக ஒரு உறுதியான ஒரு ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமுக கூட்டணியில வந்து உங்க நீங்க கேட்ட ராஜ்யசபா சீட் வந்து இப்போ ஒதுக்கப்படலை. கூட்டணி தொடர வாய்ப்பு இருக்கா? இல்ல விஜய் ஒரு பக்கம் எல்லா கூட்டணி அழைச்சிட்டு இருக்காரு, யார் பக்கம் கூட்டணி போக வாய்ப்பு?
இல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. நீங்க கேட்கிற கேள்விக்கு இப்ப மார்ச் மாசத்துல தான் இருக்கும். இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக பொறுத்திருங்கள். அந்த காலம் வரும் பொழுது உங்களுக்கு நாங்கள்
மேடம், இன்னொன்று மேடம், இப்போ வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் புதுசாக தொடங்கினாலும் பழைய கட்சியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆலோசகர் வியூக வகுப்பாளராக நியமிக்கிறாங்க. அவங்க வந்து ஏதோ அட்வைஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாடுங்க. இப்ப ஒரு அட்வைசர் வைக்கிறதுனால மட்டும் 100% சக்சஸ் ஆயிட முடியுமான்றது கிடையாது. அதனால வந்து அந்த கட்சியினுடைய வியூகம் அது. பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மக்களை தான் நம்பினாரு. அதனால ஒரு அட்வைசர் வைக்கிறதுனால மட்டும் வெற்றி பெறும்னா அந்த அட்வைசரே அவரு போட்டியிட்ட அந்த மாநிலத்துல ஜெயிச்சாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதனால இதெல்லாம் வந்து அந்தந்த கட்சியும் அந்த தலைவர்களும் எடுக்கின்ற நிலைப்பாடு தானே ஒழிய அதை பற்றி பெரிய ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
26ல பாஜக, அதிமுக, தேமுதிக அந்த கூட்டணி அமையும்.
அதான் இப்ப நம்ம சொல்ல முடியாதுல்ல, நம்ம ஜோசியம் சொல்ல முடியாதுல்ல. அதனால நான் என்ன சொல்றேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, பொறுத்திருங்கள். அந்த காலம் வரும் பொழுது நிச்சயமாக அதுக்கான அறிவிப்பு உங்களுக்கு வரும்.
ரெண்டு நாள் அந்த எம்பி சீட்டு விவகாரம் தான் கொஞ்சம் பேசும் பொருளா இருக்கு. இந்த விவகாரத்துல வந்து நமக்கும் அதிமுகவுக்கும் சின்ன மன வருத்தமோ சங்கடங்களோ எதுவும் இருக்கா? அது வெளிப்படையா நீங்க சொல்றீங்கன்னா.
நல்லுறவு தொடருதா? அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சரிங்களா? நன்றி. Thank you.